வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா கேப்டன் விஜய்காந்த் அவரோட படம்னே சொல்ல தவிர அவ்வளோ அருமையாக அவர் சூப்பரான நடிப்பு, அவர் கண் எல்லாமே அந்தளவுக்கு பிரமாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட கேப்டன் பிரபாகரனே வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து இப்போ விஜயகாந்தோட படம் இன்னொரு படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுற போகிறாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Vijayakanth கேரியர்லேயே மிகவும் முக்கியமான படம் சொல்லப்போனால் இந்த ஊமைவிழிகள் படம் தான். அரசு திரைப்படத்தை கல்லூரி மாணவர்கள் எல்லாமே சேர்ந்து இந்த படத்தை வந்து இயக்கி அன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த படத்தை வந்து ட்ரெண்ட் ஆக்குனாங்க. 1986ஆம் ஆண்டு வெளியான அந்த படத்தில் வந்து விஜயகாந்துடன் அருண் பாண்டியன், பழம்பெரும் நடிகர் ரவிச்சந்திரன், ஜெயசங்கர், கார்த்திக், சரிதா, இளவரசி, விசு உள்ளிட்ட பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை வந்து ஆபாவாணன் அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. அரவிந்த்ராஜ் வந்து இயக்கியிருக்கிறாரு. மனோஜ் கியான் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. ரமேஷ்குமாரன் ஒளிப்பதிவு வந்து செஞ்சிருக்காங்க. இவரது ஒளிப்பதிவு வந்து அவ்வப்போது வெகுவாக வந்து பாராட்டக்கூடிய படமாக வந்து பெரிய வெற்றி பெற்றது இந்த படம். 39 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படம் வந்து தற்போது வந்து வெளியாக நிலையில் இந்த படம் வந்து மெகா ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுறாங்க. அந்த இந்த படத்தில் வந்து ரவிச்சந்திரன் நடிப்பை வந்து வேற லெவலில் இருக்கும். அவர் குதிரையில் வர சவுண்டு, அப்போ வந்து அங்கே ஒரு பாட்டி ஒன்று இருக்கும்ல, அந்த பாட்டி முழிக்கிறத பார்த்தாலே இப்போல்லாம் காஞ்சனா அந்த மாதிரி முனி இருக்கிற பேயெல்லாம் வந்து தோற்று போகும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும் அந்த பாட்டியோட நடிப்பே. அதுவும் இரவு நேரத்தில் ஒவ்வொரு நடிப்பும் அந்த குதிரை சவுண்டு வருது, அடுத்து பெண்கள்லாம் ஓடுறது, அந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக அந்த படம் எடுத்திருப்பாங்க. இதோட விஜயகாந்தோட நடிப்பு போலீஸ் கட்டப்படல மிரட்டு வச்சிருப்பாரு. கார்த்திக்கும் லவ் ரொமான்டிக்கில் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து நடிச்சு. ஓகே நண்பர்களே, கேப்டன் விஜய்காந்தோட படம் வந்து அடுத்தடுத்து வர்றது வந்து மக்கள் மத்தியில் இன்னமும் வந்து பெரிய எதிர்பார்ப்பாக வந்து அமைஞ்சிருக்குது. விஜயகாந்தோட நடிப்புனே சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ பிரமாதமாக நடிப்பார். இதில் வந்து அத்தனை கேரக்டர் உள்ளே வந்து விட்டுருக்காங்க. அருண் பாண்டியன் இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு படம் ஒரு பாட்டு வந்து தோல்வி என நினைத்தால் மனிதன் வாழ் முடியலாமா அப்படிங்கிற அந்த பாட்டு, இதில் ஒவ்வொரு சாங்கும் மியூசிக்கும் அந்த பேக்ரவுண்டு எல்லாமே மிரட்டி எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த தேட்டரில் அவங்க பார்க்கணுன்னாலே வந்து இந்த படம் வந்து எந்த அளவுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ரசிகர் மத்தியில் ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். நீங்கள் தொடர்ந்து வந்து NP news தமிழை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.